ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்ல ஒரு அப்டேட். அது என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அரோரா எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்பாடா ரொம்ப சந்தோஷங்க, இப்போவாது வெளியே போனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அரோரா அப்படி என்ன நல்ல கேம் விளையாடிட்டாங்க? சில யூடியூபர்ஸ்லாம் பார்க்குறேன், அரோரா வந்து டைட்டில் அடிச்சா கூட ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி என்ன நல்ல கேம் விளையாடிட்டாங்க அரோரா? ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ், ரெண்டு வழியில தாங்க இந்த கேம் விளையாட முடியும். ஒன்று பாசிட்டிவா கொண்டு போறது, ஒன்று நெகட்டிவா கொண்டு போறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா பார்வதி வந்து நெகட்டிவா எடுத்துட்டு போனாங்க. ஸோ அப்படின்னு ஒன்று ரெண்டு சொல்லணும்னாக்கா சபரி சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் வேணா சொல்லலாம், சபரி அக்ரெசிவ் மோட்ல விளையாடினார் அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட அக்ரெசிவ் மோடு தான், not negative mode, aggressive mode தான் விளையாடினாப்ல. பாசிட்டிவ் வந்து அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேமை வந்து கொஞ்சம் கொண்டு போயிட்டு தான் இருந்தாரு. ஆனா இந்த அரோரா அப்படி என்ன கேம் விளையாடிட்டாங்கன்னு தெரியல. நேத்து எபிசோட்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஏவி போட்டாங்க. அந்த ஏவில பாருங்க என்ன கேம் விளையாடிட்டாங்க அவங்க பண்ணாங்க. டான்ஸ் ஆடுறது தான் காமிச்சாங்க, அந்த அம்மா டான்ஸ் ஆடுறது காமிச்சாங்க. இன்னும் ஒன்று பண்ணிருக்கலாம் அவங்க. பிக் பாஸ் வந்து அந்த ஏவில தூங்குறது காமிச்சிருக்கலாம், வேலை செய்யாம ஏமாத்துறதை காமிச்சிருக்கலாம். அரோரா வந்து தூங்குறதுலே ஃபுல்லா தூங்கினே இருந்ததை காமிச்சிருக்கலாம். அந்த வேலையெல்லாம் செய்யாம எப்படி எப்படி இப்படிலாம் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கலாம் அரோராவை. என்ன அந்த கேம் விளையாடிட்டாங்க? அந்த ஏவில பாத்தீங்கன்னாக்கா அரோரா வந்து யாருமே வந்து ஃபிட்டா இல்லை, எல்லாரும் வெளியே போனோம் வெளியே போனோம் நாமினேட் பண்ணவங்க கடைசியா டிக்கெட் ஃபினாலே அடிச்சாங்களாம். அடப்பா என்ன டிக்கெட் ஃபினாலே அடிச்சாங்க! என்ன சபரி விட்டு கொடுத்ததுனால டிக்கெட் ஃபினாலே அவங்க அடிச்சாங்க. இல்லைனாக்கா என்ன யார் அடிச்சிருக்க போறாங்க? சபரி தான் அடிச்சிருக்கணும். சபரி பண்ண ஒரு தப்புனால இங்க டிக்கெட் ஃபினாலே டாப் 4ல வந்து நின்றுட்டு இருக்காங்க. திவாகர் சொல்லுவார் அப்பப்போ, தகுதியே இல்லாத ஆளு, தகுதியே இல்லாத. அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் அரோராவும் தகுதியே இல்லாதது அவர் வேற சொன்னாரு. நான் இவங்க என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னாக்கா டாப் 4ல இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்றத நான் சொல்வேன். ஏன்னா துஷார், பார்வதி, கம்ருதீன் இவங்க 3 பேர் மேலேயும் சவாரி செஞ்சுட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு இவங்க என்ன பெருமை அடிச்சுக்கிறாங்க. எப்படி அவங்க டாப் 4ல வந்தாங்க, என்ன பண்ணி அவங்க டாப் 4ல வந்தாங்க? யாருன்னா அவங்க நல்லா விரும்பி அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் சொல்ல சொல்லுங்களேன், இதெல்லாம் பண்ணி அரோரா டாப் 4ல வந்தாங்கன்னு சொல்லிட்டு. துஷார் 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 சீசன் ஃபுல்லா துஷார் பேரை சொல்லி மேலே வந்துட்டாங்க. ஒரு 50-60 நாளைக்கு பார்வதி கம்ருதீன் இவங்க பேரை ஏமாத்தி பார்வதியை வெறுப்பேத்துன்ற பேர்ல கம்ருதீன் கிட்ட நெருக்கமா இருந்து இப்படிலாம் பண்ணி டாப் 4ல வந்திருக்காங்க. இதை வேற இவங்க வந்து பாயிண்டா பேசுவாங்களாம், பாயிண்டா மற்றவங்களை கீழே தள்ளுறதுக்கு முதுகுல குத்துனதுக்கு பாயிண்டா பேசுனாங்க. கூடவே இருந்து ஃப்ரெண்டு மாதிரியே கூடவே இருந்து அவங்கக்கிட்ட இருக்கிற பேச்சை எடுத்துக்கின்னு வந்து பாயிண்டா பேசுனாங்களாம். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்லேயே வெளியே போய் இருக்க வேண்டிய ஆள் இவங்க வந்து டிக்கெட் டு ஃபினாலே அடிச்சு அதுக்கப்புறம் ஃபைனல் 4ல வந்து இது வரைக்கும் இருந்ததே பெரிய விஷயம். இதுக்கே அவங்களுக்கு தகுதி கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்லேயே இவங்க போயிருந்தாக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இவங்களுக்கு வந்து கப்பு கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அதுக்கு பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ டென்ஷனு, என்னடா பண்ணாங்க இந்த அம்மா, எப்படிலாம் விளையாடினா கூட கப் அடிக்கலாமா, இந்த மாதிரி கேவலமா விளையாடி கூட கப் அடிக்கலாமா, அவங்க 2 பேரும் ஒரு தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி பேசி அவங்க ரெண்டு பேருமே வெளியே அனுப்புறதுக்கு ஒரு காரணமாக இருந்துட்டு பேச்சா பேசுனீங்க நீங்களாம். வெரி வெரி ஹாப்பி அரோரா வெளியே போனதில். அவங்க இந்த டாப் 4க்கு தகுதியே இல்லாத ஆள். கடைசி வரைக்கும் நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்லேயே போக வேண்டிய ஆள். அதுக்கப்புறம் இவங்க வந்ததில் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. டாப் 4 இருக்கிறதுல அரோராக்கு வந்து அருகதையே கிடையாது. கூட இருக்கிறவங்களெல்லாம் நல்லா நம்ப வைக்கிறதுல நம்பர் 1ங்க இவங்க அரோரா. கனி, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா இவங்களெல்லாம் சூப்பராக பிரைன் வாஷ் பண்ணி தனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. எப்போ பாரு இவங்க 4 பேரும் வந்து பாருங்க, அரோரா அரோரா அரோரான்னு இவங்க 4 பேருமே சொம்பு தூக்க ஆரம்பிச்சாங்க. அரோரா பண்ணுற சில கேவலமான வேலைங்களுக்கெல்லாம் சபரியும் சரி விக்கல் விக்ரமும் சரி துணை போனாங்க. ஓகே மக்களே, அரோரா போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இல்லையான்னு தெரியல. சந்தோஷப்படுறவங்களுக்குலாம் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.